Bigg Boss Tamil season 9 ஷோல பணப்பெட்டி டாஸ்கோட முடிவுல 18 லட்சம் பணத்தோட கண்டஸ்டன்ட் ஒருத்தர் வெளியே போயிருக்கார். Bigg Boss Tamil season 9 இறுதி கட்டத்தை எட்டிட்டு இருக்கு. ஸோ இப்போ முடிய இன்னும் ஒரு வாரம் மட்டும்தான் இருக்கு. இப்போ bigg boss வீட்டுக்குள்ள gana vinoth, Divya Ganesh, Sandra Vikkals, Vikram, Arora, சபரின்னு 6 பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் என்கரேஜ் பண்றதுக்காக எலிமினேட் ஆன கண்டஸ்டன்ட் உள்ள வந்திருக்காங்க. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்றதான் பிக் பாஸோட தாரக மந்திரம். அதுக்கேற்ற மாதிரி பல ட்விஸ்ட்டும் இந்த நிகழ்ச்சியில் அடங்கியிருக்கும். அதுபடி இந்த வாரம் பணப்பெட்டி டாஸ்க் நடந்தது. ஸோ பணப்பெட்டி டாஸ்கோட ஸ்டார்டிங்ல இந்த பெட்டியை சாண்ட்ரா தான் எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதுல ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் நடந்திருக்கு. gana vinoth பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு bigg boss வீட்டை விட்டு வெளியே போயிருக்கார். இந்த சீசன்ல டைட்டில் வின் பண்ற அளவுக்கு மவுசோட இருந்த gana vinoth இப்போ பணப்பெட்டியோட வெளியேறி இருக்கிறது அவரோட ரசிகர்கள் கிட்ட அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அவர் 18 லட்சம் பணத்தோட bigg boss வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறதா தகவல் வருது. அது மட்டும் இல்லாம இதை கன்ஃபார்ம் பண்ற விதமா கானா வினோத்தோட ஒய்ஃப் அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காங்க. கானா வினோத்தோட இந்த முடிவு bigg boss ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் ஒரு வாரம் காத்திருந்தா 50 லட்சம் பணத்தை ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்னு ரசிகர்கள் அவங்களோட ஆதங்கத்தை கொட்டிட்டு இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.